சீமான் இனி பனையேறினால் நூறு அருவாளோடு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புதியதமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் மிரட்டிக்கிறாங்க. உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனை? நாங்கள் பனைங்கிறது ஒரு இயற்கை பானம், அதை குடித்தா மக்களுடைய உடம்புக்கு நல்லது. தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள் வாழும், தமிழ்நாட்டோட பொருளாதாரம் இங்கேயே போகும், தமிழ்நாட்டோட வளம் காப்பாற்றப்படும், தமிழ்நாட்டோட நிலத்தடி நீர் காப்பாற்றப்படும், தமிழ்நாட்டோட இயற்கை அனைத்துமே காக்கப்படும். ஆண்டாண்டு தொட்டு இருக்கக்கூடிய பனைமரம் நிற்கும், மரபு நிற்கும். மரபு வாழ்விலே பனையை நோக்கி தான் எங்களோட வாழ்வியல் இதெல்லாம் நிற்கும். எங்களுக்கு இத்தனை கொள்கை எங்களுக்கு பின்னாடி இருக்குது. இன்னும் ஆயிரத்தி எட்டு கொள்கை பனையை வச்சே பொருளை பொருளாதார வச்சே இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் வேணாங்கிறீங்க? உங்களுடைய பாதையிலே வரணும்னா கல் போதை போடணும்னா சாராய கடையில் போய் ஒவ்வொரு சாராய கடைக்கு நூறு அருவாள் எடுத்துகிட்டு போய் க்ளோஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி போட்டு மிரட்டலாம். ஏன் மிரட்டாமல் இருக்கிறாங்க? ஸ்டாலின் கமிஷன் கொடுத்து கல்லை வந்தால் சாராய கடை க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்கு காசு கொடுத்து உங்களுக்கு பேச சொல்கிறாரா? அல்லது தமிழ்நாடு முன்னேறின்னு பிஜேபி காசு கொடுத்து நாம் தமிழர் முன்னேறுன்னு தமிழகம் முன்னேறுன்னு சொல்லி போட்டு பிஜேபி பேச சொல்லுதா? வேறு ஏதாவது கட்சி பேச சொல்லுதா? வேறு உள்நோக்கம் உங்களுக்கு என்ன? அதை முதல் சொல்லுங்கள்.